ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல மாட்டக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்களா இருப்பாங்க. அதனால் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எதுலையுமே அவசர முடிவு எடுக்கக்கூடாது. யாரையும் முழுசாக நம்பக்கூடாது. சூரியனுக்கு எதிரி கிரகமே சனி தான். அப்பா புள்ள தான், பட் ரெண்டு பேருக்கும் ஆகாது. சரி, இப்போ ஏற்கனவே கண்டகச்சனியோட தாக்கம் எப்படி? இப்போ அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. அஷ்டம சனியால் நமக்கு வரக்கூடிய பலன்கள் நிச்சயம் குறையும். சனி பகவான் எதை கொடுத்தாலும் காலம் தாழ்த்தி கொடுப்பார், நீண்ட காலம் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் அவங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மையோ ஒரு பெரிய அதிர்ஷ்டமோ கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ராகு பகவான் மே மாசத்துல ஜென்ம ராகுவா வரார். ஆனா குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போயிட்டு அந்த ராகுவை பார்க்கிறார். மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகுது.
சார், அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள் எப்படி இருக்கும்?
சிம்மராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது பொதுவாக ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லிக்கணும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க வந்து கொஞ்சம் டாமினேட்டட் கேரக்டர். தான் தான் எல்லாம், எதையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றவங்க.
கர்வம்,
கர்வம் கிடையாது, அது வந்து ஒரு கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை அதிகம், ஒரு ஆடம், தான் தான் ஆளுமைன்னு சொல்லுவோம்.
ஆளுமையா, ஆளுமை.
ஸோ அந்த மாதிரியான கேரக்டர் உள்ளவங்க அவங்களே இப்போ ஒரு 2.5 வருஷமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ தடைகள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், ஒரு பய உணர்வு, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் தான், பார்ட்னர் வந்து பணத்தை தூக்கிட்டு ஓடுறது, அதனால இழப்புகள், இந்த மாதிரி நிறைய தடைகளை பிரச்சனைகளை இந்த சிம்மராசிக்காரங்க சந்திச்சிருப்பாங்க. அவங்க இதுலேயே கொஞ்சம் என்னடா நமக்கே அப்படின்ட்டு. ஏன்னா சூரியனுக்கு எதிரி கிரகமே சனி தான். அப்பா புள்ள தான், பட் ரெண்டு பேருக்கும் ஆகாது. ஓகேங்களா? அவர் அங்கே பார்க்கும் பொழுது அந்த எதிர்மறையான விஷயங்களை கொடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு கம்பீரத்தோடு இருந்தவங்க இன்னைக்கு இப்படி இருப்பாங்க. சரி, இப்போ ஏற்கனவே கண்டகச்சனியோட தாக்கம் எப்படி? இப்போ அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகுது. பொதுவாக அஷ்டமச்சனி அதாவது வந்து ஒருவனுடைய வாழ்க்கையில அவன் அதிகபட்ச கஷ்டம் அப்படின்னா ரெண்டு இடம், ரெண்டே விஷயம்தான். ஓகேங்களா? ஒன்று அஷ்டமச்சனி, ஏழரை சனியில ஜென்மச்சனி.
ம்.
ஓகேங்களா? இந்த இரண்டு, அதாவது முக்கியமா அஷ்டமச்சனின்றது 7.5 வருடம் ஒருத்தனுக்கு என்ன கஷ்டம் வருமோ அதை 2.5 வருடத்துல கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ.
பட் இருந்தாலும் அஷ்டமச்சனியும் ஜென்மச்சனியும் மிக அதிக பாதிப்புகளை தரும், மனக்குழப்பத்தை தரும், தடைகளை பிரச்சனைகளை தரும், யாருடைய உதவாத சூழ்நிலை.
ம். ம்.
ஓகேங்களா? எடுக்கும் முயற்சிகளில் தடைகள், ஓகேங்களா? சின்ன சின்ன விபத்துக்கள், காரிய தடைகள், இழப்புகள், பணம் வந்து பெருசாக லாக் ஆகுறது, எதையுமே நம்மகிட்ட இருக்கிறதையும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியாது, கூட இருக்கிறவங்களே நம்மளுக்கு கழுத்து இருக்கிறது, கூட இருக்க நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்றது, நம்மளை விட்டு விலகுறது, இந்த மாதிரியான சூழல்லாம் எப்பயுமே ஒரு டென்ஷனாகவே ஒரு மனக்குழப்பத்தோடய மனசுல ஒரு பயத்தோடவோ மனசுல ஒரு குறையோடவே எப்ப இந்த பிரச்சனை எப்போ சரியாகுன்ற எண்ணத்தோடவே வாழக்கூடிய சூழல், இதெல்லாம் தரக்கூடியது சனி பகவான். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எதுலையுமே அவசர முடிவு எடுக்கக்கூடாது, யாரையும் முழுசாக நம்பக்கூடாது. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் நல்லா ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செயல்படணும். இல்லைன்னா அது தவறாக போய் முடிவதற்கான இல்லை பிரச்சனைக்குரியதாக போய் முடிவதற்கான வாய்ப்புகள். வம்பு வழக்குகளை தவிர்க்கணும். ரொம்ப பொறுமை வேணுங்க. பொறுமையா நிதானத்தோட இருந்தா மட்டும்தான் இந்த அஷ்டமச்சனியும் அவங்களால தவிர்க்க கடக்க முடியும். ஓகேங்களா? தனிப்பட்ட ஜாதகத்துல கிரக நிலைகள் தசாபுத்திகள்லாம் நல்லா இருக்குன்னா பெரிய அளவு பாதிப்பு தராது. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் அஷ்டமச்சனியில, ஜென்மச்சனியில, கண்டகச்சனிலாம் வருவாங்க. ஆனா லைஃப் வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவனுக்கு தசாபுத்திகள், அவன் ஜாதகப்படி தனிப்பட்ட தசாபுத்திகள் நல்லா இருக்கும். தசாபுத்திகள் சரியில்லாத போது பிரச்சனைகள் வரும். அது அப்போ நம்ம கரெக்டான பரிகாரங்களை பண்ணும் பொழுது நம்ம பிரச்சனையை நம்ம தவிர்த்துக்கலாம்.
இந்த பிரச்சனைகள்ல இருந்தும் இந்த மனக்குழப்பங்கள்ல இருந்தும் தங்களை தற்காத்துக் கொள்ளவும் அதிலிருந்து விடுபடவும் சிம்மராசிக்காரர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் சார்?
சிம்ம ராசிக்காரர்களுக்கான நல்ல இது அப்படின்னா வியாழக்கிழமையில போயிட்டு காஞ்சிபுரம் பக்கத்துல சிங்கப்பெருமாள் கோயில் இருக்கு. ஓகேங்களா? அங்க போயிட்டு வழிபடுறது மிக அற்புதமான பலன்களை தரும். நரசிம்மர் வழிபாடு அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்துல இருக்கிற நரசிம்மர் வழிபாடு பண்றதும் அது முக்கியமாக வியாழக்கிழமையில பண்றது அற்புதமான வழிபாடு. அங்க கோயிலில் போயிட்டு மஞ்சள் கலர்ல இருக்கிற லட்டு, வேற கலர் நிறைய கலர்ஸ் இருக்கு லட்டு, இப்போ ஆரஞ்சு அந்த மாதிரிலாம் நிறைய, ஆனால் மஞ்சள் கலர் பூந்தி இருக்குல்ல, அதில் செஞ்ச லட்டு எடுத்துட்டு போயிட்டு இது நரசிம்மருக்கு வழிபட்டு அந்த லட்டை சாப்பிட்டுட்டு வரணும்.
மஞ்சள்.
ஒரு 9 பேருக்கு தானம் பண்ணணும். அந்த பரிகாரங்கள் வந்து நல்லா வேலை செய்யும். அதே நேரத்தில் நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் கடைலாம் இருக்கு இல்லையா, அங்கே போய் நம்ம கேட்டோம்னா கண்ணாடி பீசஸ் வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்கணும். ஒரு இந்த சைஸ்க்கு ஒரு விரல் அளவுக்கு கண்ணாடி பீசஸை கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடணும். அந்த கண்ணாடியை வந்து தினமும் ஒரு கண்ணாடியை வந்து காலையில் எழுந்த உடனே உடச்சி குப்பையில் போட்டுடணும். ஒரு 30 பீஸ் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு 100 பீஸ் கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கண்ணாடி, சின்ன பீஸ் கண்ணாடி வாங்கிட்டு வந்து அது தினைக்கும் உடச்சி உடச்சி டஸ்ட்பின்ல போட்டுற வேண்டியது தான். அதை என்ன பண்ணணும்னு கேட்டால் அதை தூக்கி விசிறடிக்க வேண்டியது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயமா.
அதை உடச்சி போடணும், அதுதான் அங்கே பரிகாரமே. ஸோ இதை நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வரும்பொழுது அஷ்டமச்சனியால் நமக்கு வரக்கூடிய பலன்கள் நிச்சயம் குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சில பேருக்கு வந்து சில குறிப்பிட்ட நாளில் பிரச்சனைகளோ டென்ஷனோ அதிகமாக இருக்கும். அந்த நேரத்துலையும் இதை பண்ணும் பொழுது ஈஸியாக அவங்க அந்த பிரச்சனைகளோ டென்ஷன்ல இருந்து அது அவங்களுக்கு பாசிட்டிவாக மாறக்கூடிய நிலைமை நிச்சயம் ஏற்படும்.
நிச்சயம்.
அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் என்னென்னா, இந்த சிம்ம ராசிக்காரங்க டாக்டர்ஸ் வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி வீடியோ வந்து நிறைய யூடியூப்ல நெட்லலாம் இருக்கும்.
ம்.
ஏதோ ஒரு சர்ஜரி அப்படின்ற மாதிரி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கியமாக ஸ்டொமக், வயிறு சம்மந்தப்பட்ட சர்ஜரி பண்ணுற மாதிரி வீடியோஸ் இருக்கும்.
ம்.
அந்த வீடியோஸை பார்க்குறதும் இவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு பரிகாரம். அந்த அதாவது நமக்கு என்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய டென்ஷன் இருக்கிறோம், தவிர்க்க முடியாது.
ம்.
அந்த வீடியோ பார்த்தாவே அதுக்கான அந்த பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.
ம். அடுத்ததா கன்னிராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள்.
கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா கடந்த காலங்கள் வந்து ஒரு அற்புதமான காலகட்டங்கள்.
ம்.
ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருவார்.
ம்.
எல்லா வகையிலுமே அற்புதமான மாற்றங்கள், நினைச்சதெல்லாம் நடக்கும், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கிறது, முக்கிய பிரமுக நட்பு கிடைக்கிறது, பொருளாதார நிலை மிகப்பெரிய உயர்வு.
ம். ம். ம்.
பல வருடமா இருக்கிற கேஸா இருந்தாலும் டக்குன்னு முடிஞ்சு இவனுக்கு சாதகமாக மாறிடும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் 9ல இருந்ததுனால கடந்த வருடம் வந்து அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அந்த கன்னிராசிக்காரர்கள். சரி, இப்போ என்ன பண்ண போகுது? சனி வந்து 7ஆம் இடத்துல கண்டக சனியா வரார். பொதுவாகவே கண்டக சனி அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத ஒரு விஷயம் தான். கண்டக சனின்னும் போது 7ஆம் இடத்துல சனி பகவான், சனி பகவானோட பார்வை ராசியில் விழுது. அப்போ உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, மனக்குழப்பம், எந்த முயற்சி எடுத்தாலும் சுய சந்தேகம், பய உணர்வு, எதிர்மறை சிந்தனை, கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, வியாபாரத்துல கூட்டாளிகளால பிரச்சனை, வியாபாரத்துல பெரிய அடி விழுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறதுனால எந்த புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது நல்லது.
ம். ம். ம்.
யாரையும் பகச்சிக்க கூடாது. அதே நேரத்துல உறவுகள் நட்புகளிடம் கொஞ்சம் லிமிட் மெயின்டைன் பண்றது, யாரையும் முழுமையாக நம்ப கூடாது. நம்பினா அவங்க கழுத்து அறுத்துருவாங்க.
ம்.
ஓகேங்களா? கணவன் மனைவிகள் பிரச்சனை வந்தா அவங்களுக்குள்ள பேசி தீர்த்தணும். வெளியாட்களுடைய தலையிட்டா முற்றிலுமா தவிர்க்கணும்.
கண்டிப்பா சார்.
மாமியார் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க சண்டை போட ஆரம்பிச்சா அது தீர்வே கிடையாம போயிடும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த விஷயம்லாம் வர்றதுன்னா அந்த குறிப்பிட்ட விஷயத்துல அவங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மட்டும் இல்லாம குரு பகவானும் 10ஆம் இடம் அடுத்த வருடம் ஃபுல்லா. ஸோ தொழில் உத்தியோகத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அளவுக்கு மீறி எதுலையுமே செயல்பட வேண்டாம்.
ம்.
எதுலையுமே காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடாது.
நிச்சயமா சார். கன்னிராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்.
கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிங்கிரி கோயில் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு விழுப்புரம் பக்கத்துல.
ஓ!
அங்க வந்து ஒரு நரசிம்மர் இருக்கு.
ம்.
ஸோ சிங்கிரி கோயில் இருக்கிற நரசிம்மரை போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம். அது புதன்கிழமையில போயிட்டு அவங்க சிங்கிரி கோயில் நரசிம்மர் வழிபடணும். அப்புறம் இன்னொரு பரிகாரம் என்னன்னா, இந்த வரலாற்று புத்தகங்கள் இருக்கும். வரலாற்று புத்தகங்கள் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தமிழ் இலக்கிய வரலாறு சொல்லலாம். ஓகேங்களா? இல்லை ஒரு ஐன்ஸ்டீனோட வரலாறு, ஜிடி நாயுடுவோட வரலாறு, அப்துல் கலாமோட வரலாறு, தலைவர்கள் யாரோட வரலாறு இருக்கணும்.
தலைவர்களுடைய வரலாறு. சரி.
யார் உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ம்.
நீ போயிட்டு இளையராஜாவோட வரலாறு தான் படிப்பேன் நான் அப்படின்னா போய் படிங்க.
ம்.
ஓகேங்களா? இல்லை நான் ஜெயலலிதா அம்மாவுடைய வரலாறு தான், இல்லை நான் கலைஞரோட அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி தான் வாங்கி படிப்பேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ, ஓகேங்களா, சயின்டிஸ்ட் படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சாதிச்சவங்க படிக்கலாம், ஓகேங்களா, இல்லை பெரிய பணக்காரருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் பேர் என்னங்க, அடிக்கடி சொல்லுவாங்களே, நான் நம்பர் 1 பணக்காரர், நம்பர் 2 பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா.
ம்.
அது எலான் மஸ்க் அவரோட வாழ்க்கை படிக்கலாம், இல்லை முன்னாடி பில்கேட்ஸுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கலாம், ஓகேங்களா.
ஆமா சார். ம். ம்.
இந்த மாதிரி யாருடைய உங்களுக்கு யார் பிடிக்குமோ ஒரு வாழ்க்கை வரலாறு படிக்கணும், உங்களுக்கு யார் பிடிக்குமோ அவங்களுடைய புக்ஸை வாங்கிக்கோங்க.
ம்.
அதை ரெகுலராக தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே வாங்க. அது படித்து முடிச்சுன்னா வேறு புக்ஸ் வாங்கிக்கோங்க, படிங்க. இல்லை உங்களால் ஒரு படிக்க முடியலனாலும் உங்கள் படுக்கை அறைக்கு பக்கத்துலேயே படுக்கை அறையிலையாவது அந்த புக் இருக்கும்.
ம்.
நீங்கள் இது இருக்கிற அதிகபட்சம் நீங்கள் எங்கே செலவிடுறீங்களோ அந்த புக் இருந்தே ஆகும், ஓகேங்களா.
ம்.
இந்த விஷயங்களை அவங்க பண்ணுறதே அவங்களுக்கு இந்த சனி பகவானால் வரக்கூடிய பலன்களை குறைக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த முத்து படம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
முத்து படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து பெரிய வள்ளலாக பணம், ஒரு பெரிய ஜமீன்தாரா வள்ளலாக எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையில் சொத்து எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இவர் வந்து பரதேசி மாதிரி வெளியே போவார்.
ஆமா. ம். ம்.
ஸோ அந்த வீடியோவை, அந்த நிகழ்வு நடக்கிற வீடியோவை மட்டும் அப்பப்போ பார்க்குறது, வீக்லி ஒன்ஸ் சனிக்கிழமையில பார்க்குறது, இல்லை என் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இப்படி பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு அந்த இவங்களுக்கு இந்த வரக்கூடிய நெகட்டிவ்கள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக குறையும்.
ம். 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 அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள் எப்படி இருக்கும் சார்?
துளாராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது கடந்த காலங்களில் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும். குழந்தைகள் உடல்நிலை பாதிப்பு, குழந்தைகளோட கருத்து வேறுபாடுகள், குழந்தை நட்பு வட்டத்தினால குழந்தைகளுக்கு பிரச்சனை வர்றது, அப்புறம் பூர்வீக சொத்தால பிரச்சனை, மனக்குழப்பம், எந்த முடிவுமே தெளிவாக எடுக்க முடியாது, மனதில் ஏதோ ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்கிறது, குழப்பத்தோடயே இருப்பாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சனி 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஏற்படும். சரி, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பெரிய லாஸ், இதெல்லாம் வந்து சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஏற்படும். இப்போ சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போறார், ஓகேங்களா. சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போகும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சி அனைத்திலும் வெற்றி, எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல், எந்த விஷயத்திலும் மிகப்பெரிய உயர்வு கிடைக்கிறது, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கிறது, வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறுது.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அற்புதமான பலன்களை இந்த துளாராசிக்காரங்க அனுபவிப்பாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு போயிட்டு இருக்கு. இப்போ அந்த அஷ்டம குரு மே மாசத்துக்கு அப்புறம் 9ஆம் இடத்துல குரு வந்துடுறார். ஸோ எப்படி ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோமோ, சனி 11ல 2ஆம் இடத்துல குரு அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் 2025 அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த துளாராசிக்காரங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் அவங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மையோ ஒரு பெரிய அதிர்ஷ்டமோ கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப்ல அடுத்த நிலைக்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும்.
ம்.
அவங்க தனிப்பட்ட ஜாதகம் சாதகமா இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அற்புதமான பலன்களும், தனிப்பட்ட ஜாதகம் சாதகம் இல்லாதவங்க அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய பலன்களும் நிச்சயம் அவங்களுக்கு நடக்கும்.
நிச்சயமா. இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள் என்னெல்லாம் சார்?
துளாராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பெரிய பரிகாரங்கள் கிடையாதுங்க. நீங்க வந்து ஒரு சனிக்கிழமையில இல்லை வெள்ளிக்கிழமையில ரங்கநாதரை தரிசனம் பண்றது, ஸ்ரீரங்கத்துல இருக்காங்கன்னா ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் இல்லைனாலும் சயன கோலத்துல இருக்கிற பெருமாளை நீங்க பாத்தீங்கன்னா பள்ளிகொண்டா அப்படின்ற ஊர்ல பள்ளிகொண்ட பெருமாள் இருக்கார். அந்த மாதிரி இங்க எங்க சயன கோலத்துல பெருமாள் இருக்குதோ, சயன கோலம் படுத்த நிலையில அந்த மாதிரி இருக்க பெருமாளை போயிட்டு வழிபடுறது மிக அற்புதமான விஷயம்.
படுத்துங்க.
நார்மலா ஒரு பரிகாரம் அப்படின்ற பட்சத்துல மஞ்சள் கலர்ல பட்டு புடவை, அதை வந்து திருமணமானவங்க தன்னுடைய மாமியாருக்கும், திருமணம் ஆகாத தன்னுடைய அத்தை உறவுக்கும், இல்லை மனைவி கூட வாங்கி கொடுக்கணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி மனைவி, அத்தை உறவு, மாமியார் இவங்களுக்கு அந்த மஞ்சள் கலர் பட்டுப்புடவை வாங்கி கொடுக்குறது மிக அற்புதமான பரிகாரம். அது வந்து எல்லா வகையிலுமே அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு sani peyarchi பலன்கள் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்துல சனி, எடுக்கும் முயற்சிகளை தடைகள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, உறவுகளால் மனக்கசப்புகள், படிக்கிற பசங்களுக்கு வந்து ஞாபகம் மறதி, சின்ன சின்ன விபத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள் கடந்த காலங்கள் நடந்திருக்கும். இப்போ சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கு போறார். 5ஆம் இடத்துல போகும்போது குழந்தைகள் உடல்நிலை பாதிப்பு, குழந்தைகளின் கருத்து வேறுபாடு, குழந்தைகள் நட்பு வட்டத்தால் குழந்தைகளுக்கு பிரச்சனை வர்றது, காதல் முயற்சியில் பிரச்சனை, ஓகேங்களா.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பம், மனசுல வந்து ஏதோ ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்குது, எதிர்மறை சிந்தனை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல், எந்த முடிவுமே எடுக்க முடியாது, முடிவெடுக்க தயங்குறது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்ல இழப்புகள் வர்ற வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். காதல் விஷயத்துலையும் ரொம்ப போகக்கூடாது. ரொம்ப போனீங்கன்னா காதல் விஷயத்துல வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இந்த நேரத்தில் காதலால் பிரச்சனை வர்றதுனா இந்த ராசிக்காரங்களா இருப்பாங்க.
ம். ம்.
சில பேர் லவ்வுக்காக போயிட்டு சண்டை போடுறது, லவ்வுக்காக பிரச்சனை பண்ணுறது, அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறி வெளியே வருது இல்லையா. இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரும். ஸோ இந்த விஷயத்துல அவங்க கவனமாக இருந்துட்டாவே நல்லது. மற்ற அவங்க தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் அது பெரிய அளவு பாதிக்காது.
ம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள் சார்.
அவங்களுக்கான பரிகாரம்னா இது தருமபுரி பக்கத்துல ஒரு காலபைரவ கோயில் இருக்கு, அதியமான் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்க வந்து சொர்ண கர்ஷ்ண பைரவர் அப்படின்ற ஒரு காலபைரவர் கோயில் இருக்கு.
ம்.
அந்த காலபைரவர் போயிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த அமேசான்ல போட்டீங்கன்னா இந்த ஈஃபில் டவர் இருக்கும், அது மாதிரி பொம்மை இருக்கும், ஓகேங்களா.
ம். ம்.
அந்த ஈஃபில் டவர் மாதிரி இருக்கிற பொம்மை, இல்லை சாதாரணமாக இந்த ஏர்டெல் இதெல்லாம் இந்த செல்ஃபோன் டவர் இருக்குல்ல அந்த மாதிரி பொம்மைகள், நீங்கள் அமேசான்லேயும் கிடைக்கும், இல்லை வெளியில் எங்கன்னா கடையில் கிடைச்சா அதை மட்டுமே வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரும்.
ம். ம். அடுத்ததா தனுசு ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் மூணாம் இடத்துல சனி பகவான், ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு மூணாம் இடத்துல சனி பகவான் வந்து கடந்த 2.5 வருஷமா தான் அவங்க லைஃப்ல வந்து எல்லா சேஞ்சஸும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த மூணாம் இடத்துல சனி பகவான் இருந்து இப்போ நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் வரும்பொழுது எடுக்கும் முயற்சிகளில் தடை, காரிய தடைகள், அப்புறம் தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள், வாகன விபத்துக்கள், இதெல்லாம் வர வாய்ப்புனா அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. யாரையும் பகச்சிக்க கூடாது, ரொம்ப பொறுமை தேவை இந்த காலகட்டத்தில்.
ம்.
அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது.
ம்.
ஓகேங்களா? அதே இருந்தாலும் அவங்களுக்கு தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வந்து ராசியை பார்க்கிறார். அதனால அடுத்த 2025 ஒரு வருடத்துக்கு பெரிய அளவுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு அவங்களுக்கு இருக்காது.
ம்.
ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் மூணாம் இடத்துல ராகு இருக்கார். ராகுவும் குருவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருந்தாலும் நான் சொன்ன விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். முக்கியமா நிறைய பேர் ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல போய் போலீஸ்கிட்ட மாட்டி பிரச்சனையாகும்.
ஆமா.
வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க நீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இப்போ குடிக்காமையே நீ குடிச்சியா அப்படின்னு சில பேர் குடிச்சிட்டே மாட்டியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான அதிகபட்சம் ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல மாட்டக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்களா இருப்பாங்க.
ம். தனுசு.
அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்களை, நீண்ட தூர பயணங்களை இவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ நைட்ல போயிட்டு இருப்பாங்க, யாரும் பஸ்ஸில் கல் எடுத்து அடிச்சு பணம் பிடுங்குறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம். நிச்சயமா.
அதே மாதிரி பஸ் பயணத்துல பணம் திருடு போறது, லக்கேஜ் இதெல்லாம் திருடு போறது, இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல அவங்க கவனமா இருந்துக்கிறது நல்ல விஷயமா இருக்கும்.
ம். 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 தனுசு ராசிக்காரர்கள் கூடவே என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டா அவங்க இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க?
அவங்களுக்கு வந்து பரிகாரங்கள் அப்படின்னா ஆலங்குடியில போயிட்டு குரு பகவானை வியாழக்கிழமையில தரிசனம் பண்றது ஒரு சிறந்த பரிகாரம்.
ம்.
அது மட்டும் இல்லாம இது திருச்செந்தூர் போயிட்டு அங்க வந்து சன்னியாசிகளுக்கு காவி உடை தானம் செய்து உணவு கொடுக்கறது, இதுவும் ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னா இது திருமணம் நடக்குது இல்லையா, திருமணம் நடக்கிற மாதிரி வீடியோ பார்க்கறதே அவங்களுக்கு வந்து மற்ற யாருக்கோ ஒருத்தர் திருமணம் நடக்குது, அந்த அந்த வீடியோஸ் போகிறது, இல்லை யாருக்குன்னா நீங்கள் சொந்தக்காரங்களுக்கு வந்து திருமணம் நடக்குது, ஃப்ரெண்ட்ஸுக்கு திருமணம், அந்த திருமண நிகழ்வுல கலந்துக்கிறதே அவங்களுக்கு பரிகாரம் தான்.
ம். ம். ம்ஹ்ம். கண்டிப்பா. கண்டிப்பா சார். அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள் என்ன சார் 2025?
மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு கடந்த ஒரு 7.5 வருடமாக ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலும் கடந்த ஒரு வருடம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு பகவான். 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது ஒரு தைரியம் வந்துடும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி சமாளிக்கலாம், நம்மளால முடியுன்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்துடும். 5ஆம் இடத்துல குரு வந்த பின்னாடி சில பாசிட்டிவான விஷயங்கள் நடந்ததுனால நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ரிஷபராசி, துளாராசி, மகர ராசி, கும்பராசிலாம் சனி பெருசாக கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் அனுபவிச்சவங்களை போய் கேளுங்க, மகர ராசிக்காரங்களையும் இல்லை, ஏன்னா சனி வந்து கர்மக்காரகனுங்க. அவன் வந்து மனுநீதி சோழன் மாதிரி. ஓகேங்களா? மனுநீதி சோழன் என்ன பண்ணார்? தான் புள்ள வந்து அந்த பசுவை கூட கண்ட்ரோல் ஏற்றுட்டா தான் புள்ளையை கொன்றார்.
ம். ம். கன்று குட்டி மேல.
ஓகேவா? அவர் தான் மனுநீதி சோழன். அந்த மாதிரி தான் சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மா, நீ செஞ்சது தப்பு அதுக்கான தண்டனை, நீ செஞ்சது நல்லது அதுக்கான கிஃப்ட்.
ம். ம்ஹ்ம்.
இது ரெண்டுத்தையும் கொடுக்கறவர் மட்டும் சனி பகவான் மட்டும்தான்.
ம்.
ஓகேங்களா? சனி பகவான் எதை கொடுத்தாலும் காலம் தாழ்த்தி கொடுப்பார், நீண்ட காலம் கொடுப்பார், உயர்வாக கொடுப்பார்.
ம்.
கஷ்டமா இருந்தாலும் அதுவும் ரொம்ப பெருசா இருக்கும், நல்லதா இருந்தாலும் அதுவும் ரொம்ப பெருசா இருக்கும்.
ம்.
எதுவா இருந்தாலும் கொஞ்சம் இல்லை மெதுவா தான் வரும்.
கண்டிப்பா.
மெதுவா வந்து டக்குன்னு பெருசாகும்.
ம்.
ஓகேங்களா? இதுதான் சனியோடைய தன்மை.
ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த சனி பகவான் வந்து இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்திட்ட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இனி அவர் விலகிறதுனால எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி, வெளிநாட்டிலிருந்து இவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள், வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயம். ஓகேங்களா? இந்த மாதிரி அற்புதமான காலகட்டம். இது வரைக்கும் இருந்த தடைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கிறதே அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம்.
ம்.
அதை தாண்டி அவங்க ஜெயிக்க ஆரம்பிக்கிறது அதை பெரிய யோகம்.
கண்டிப்பா சார்.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அதனால வந்து இது வந்து இந்த மகர ராசிக்காரருக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம்.
ம்.
எல்லா வகையிலும் இனி நான் தான் அப்படின்ற அளவுக்கு போகக்கூடிய நிலை. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும்.
ம்.
ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹெல்த் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதை பார்த்துக்கணும். பேச்சில் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
நம்ம பேசுறதுனால சில விளைவுகள், எதிர்மறையான விளைவுகள்லாம் வரும். ஸோ அந்த விஷயத்துல அவங்க கரெக்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நேரத்தில் வந்து அவங்க பார்த்தோம்னா புதுசாக ஏதாவது லாங்குவேஜ் கற்றுக்கிறது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும்.
ஓ!
அவங்க வந்து எனக்கு ஹிந்தி தமிழ் மட்டும் தான் தெரியும்னா இங்கிலீஷ் கோச்சிங் கிளாஸ் போகிறது, இல்லை ஒரு ஹிந்தி படிக்க கற்றுக்கிறது.
ம்.
இப்போ ஹிந்தி படிக்க சொன்னால் அது மூளைக்கு பிரச்சனை வேறு ஓடிட்டு இருக்கு. ஸோ இது நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம கற்றுக்கிறதுல எதுவும் தப்பு இல்லையா? அந்த மாதிரி புதுசாக நமக்கு இது வரைக்கும் தெரியாத ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதே அவங்களுக்கு பெரிய பரிகாரமாக அமைய போகுது.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் கருப்பு சாமி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ஆமா.
அந்த கருப்பு சாமி கோயில் எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ம்.
ஸோ கருப்பு சாமிக்கு ஒரு சனிக்கிழமையில போயிட்டு எள்ளுருண்டை வச்சு வழிபடி பண்ண, அந்த எள்ளுருண்டை சாப்பிட்றது, அந்த எள்ளுருண்டையை தானம் பண்றதும் மிக சிறந்த பரிகாரமா அவங்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
நிச்சயமா சார். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள்.
கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து 5 வருடமாக ஏழரை சனி, ஜென்ம சனி கடந்த ஒரு 2.5 வருடமாக. இந்த சனி பகவான், நான் ஏற்கனவே சொன்ன சனி பகவான் அவருடைய ராசியிலே எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்ற ஜோசிகாரங்க கிட்ட போய் சொல்லுங்க.
ம்.
கும்பராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா கும்பராசிக்காரங்க அவ்வளவு மன அழுத்தம், எதிர்மறை சிந்தனை, ஓகேங்களா? எல்லாரும் ஏமாத்துறாங்க, கூட இருக்கிறவங்க எல்லாமே துரோகிகளா இருக்காங்க, அந்த மாதிரி யாரையும் நம்ப முடியல அப்படின்ற ஒரு சூழல்ல அவங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
ஓகேங்களா? என்னைக்கு இது சரியாகும் அப்படின்ற. ஸோ எல்லா வகையிலுமே ஒரு நாள் மனசுல முதல் மன விடுதலை உணர்வு வரும், சுதந்திர உணர்வு, அந்த மன அழுத்தம் குறையும்.
ம்.
ஓகேங்களா? ஒரு சுதந்திர உணர்வு வரும். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எதையுமே வெல்லக்கூடிய ஆற்றல், ஓகேங்களா? எல்லாம் வரும். பேச்சில் கொஞ்சம் கவனமா இருக்கும். குடும்பத்துல சின்ன வாக்குவாதங்கள் வரும். பொருளாதார நிலையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறனால சிக்கனம், சேமிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டியது கவனமா இருக்கு.
ம்.
மற்றபடி அவங்களுக்கு எல்லாமே, ஏன்னா ஒரு பக்கம் சனி ஜென்ம சனி விலகி ரெண்டாம் வீட்டுக்கு போறார். ராகு பகவான் மே மாசத்துல ஜென்ம ராகுவா வரார். ஆனா குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டு அந்த ராகுவை பாக்குறார்.
ம்.
அந்த ராகுவை பாக்குறதுனால ஜென்ம ராகு உங்களுக்கு வேலை செய்யாது. ஜென்ம ராகு எதிர்மறை பலன்களை தராது.
ம். ம்.
அந்த எப்படி இந்த சனி கொடுத்த எதிர்மறை பலன்களுக்கு ஈக்குவலண்டான பலன்களை தரக்கூடியதுதான் ஜென்ம ராகு.
ம்.
அந்த ஜென்ம ராகுவோட ஜென்ம ராகு குரு பார்க்கறது, ஜென்ம ராகு பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை.
ம்.
ஸோ எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் எல்லாம் வரும். நான் சொன்ன விஷயத்துல குடும்ப விஷயத்திலையும் பேச்சிலையும் பொருளாதாரத்திலையும் கரெக்டா இருந்துட்டாவே அவங்க பெரிய அளவுக்கு இந்த பாதிப்பு அடைய மாட்டாங்க.
கும்பராசிக்காரர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சா சரியா இருக்கும் சார்?
கும்பராசிக்காரர் ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது சனிக்கிழமையில ராகு காலத்துல கால பைரவரை வழிபடுறது.
ம்.
அதுக்கு காலபைரவர் வழிபடும் போது காலபைரவர் வழிபடுறதும் லட்டு, மஞ்சள் கலர்ல இருக்கிற லட்டு சாப்பிட்றதும் ஒரு நல்ல பரிகாரம் அவங்களுக்கு.
ம். ம்.
அதே நேரத்துல ரெகுலராகவே வீக்லி ஒன்ஸு சனிக்கிழமை ராகு காலத்துல ஜாங்கிரி இருக்கு இல்லையா, அந்த ஜாங்கிரி சாப்பிட்றதும், அந்த ஜாங்கிரி வந்து ஒரு 9 பேருக்கு தானம் பண்றதும் மிக அற்புதமான பரிகாரமா அவங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
ம். ம். நிச்சயமா சார். நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்கள்.
மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இது வரைக்கும் ஏழரை சனி இருந்தது. ஏழரை சனியில் கடந்த காலங்களை பார்த்தோம்னா நிறைய பண விரயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, மனக்குழப்பங்கள், நம்பிக்கை துரோகங்கள், உறவுகளால் நட்புகளால் நம்பிக்கை துரோகங்கள், நிறைய இழப்புகள், மருத்துவ பிரச்சனைகள், உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரியான விஷயம், மருத்துவ செலவினங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருந்திருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு ஏற்கனவே ஜென்ம ராகு வேற, அது ஒரு பக்கம் டென்ஷன். இப்போ வந்து ஜென்ம ராகு விலகிட்டு ஜென்ம சனி வரப்போகுது. ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் அது வந்து தேவையில்லாத மன அழுத்தம். அதாவது பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க ரொம்ப ஜாலி டைப்பாக இருப்பாங்க, எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப ஜாலி.
ம். ம்.
எந்த அவங்களுக்கு அவங்கள அவ்வளோ சீக்கிரம் டென்ஷன் பண்ண முடியாது.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு எல்லார்ட்டையுமே ரொம்ப கேஷுவலாக இருக்கிற ஒரு ஆளை பார்த்தா அது மீனராசிக்காரங்களா இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரியான இருக்கிறவங்க இப்போ மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகும், எதிர்மறை சிந்தனைகள், பயம், எதிர்காலத்தை பற்றிய கவலை, மனக்குழப்பம், யாரையும் நம்ப முடியாத சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். எந்த விஷயத்திலும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ம்.
யாரையுமே பகச்சிக்கூடாது, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ரொம்ப பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். ஒரு விஷயத்தை ஏன்னா இந்த திடீர்னு அதாவது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சாதாரணமா எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனா திடீர்னு ஏதோ ஒரு முடிவு எடுத்து ஏதோ ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்குவாங்க. அது வந்து இப்போ மீனராசிக்காரங்க போய், அதனால வந்து எந்த முடிவா இருந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 3 முறை யோசிச்சுட்டு இது பண்ணா சரியா தப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு செயல்படுத்துறது அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயம் ஏற்படுத்தும்.
ம். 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 ம்.
அவங்க தனிப்பட்ட ஜாதகம் சாதகமா இருந்தா பெருசா பயப்பட வேண்டியது. தனிப்பட்ட ஜாதகம் சாதகம் இல்லைன்ற பட்சத்துல அவங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கான பரிகாரங்களை பண்ணும்போது பாதிப்புல இருந்து ஓரளவுக்கு நிச்சயம் தவிர்க்க முடியும்.
ம். மீனராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள் சார்.
மீனராசிக்காரங்களுக்கான நல்ல பரிகாரம் அப்படின்னா திருச்செந்தூர்ல போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்றது தான். முருகப்பெருமானை ஒரு வியாழக்கிழமையில போய் தரிசனம் பண்ணிட்டு மஞ்சள் கலர் லட்டு சாப்பிட்றது, அப்புறம் எள்ளுருண்டை சாப்பிட்றது, இது ரெண்டுமே ஒரு நல்ல பரிகாரம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒரு சன்னியாசிகளுக்கு வந்து காவி உடை தானம் கொடுத்து, காவி உடை உணவு தானம் கொடுக்கணும். உணவு தானம் கொடுத்து இது பண்றது வந்து மிகப்பெரிய நல்லா இருக்கும். பொதுவாகவே ரெகுலராக வந்து எள்ளுருண்டை இருக்கு இல்லையா, எள்ளுருண்டை வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ஒரு சனிக்கிழமை ஒரு சனி ஓரையில் எள்ளுருண்டை சாப்பிட்றது, இது வந்து ஒரு சிறந்த சனிக்கிழமையில சாப்பிடணும்.
ம்.
இதை வந்து எதே கண்டினியூ பண்றது வந்து மிகப்பெரிய நற்பலன்களை நிச்சயம் அவங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
நிச்சயமா. 12 ராசிக்காரர்கள்ல இந்த சனி பெயர்ச்சியில யார் யார் என்னென்ன மாற்றத்தை அடைய போறாங்க, என்ன மாதிரி முன்னேற்றம் அடைய போறாங்க அப்படிங்கிறது குறித்தும், என்னென்ன பாதிப்புகள் பிரச்சனைகள் வந்து வரும், அதிலிருந்து அவங்க தற்காத்துக் கொள்வதற்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு அந்த சனி பெயர்ச்சி குறித்தான ஒரு முழுமையான ஒரு தெளிவான ஒரு விளக்கம், தீர்வுகள் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.